வணக்கம் மக்களே. அடுத்த ஆண்டு, அதாவது 2026ஆம் ஆண்டு மே மாதம் 10ஆம் தேதிக்குள் அடுத்த ஆட்சி பதவியேற்க வேண்டும். அதற்குள் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு தேர்தல் நடத்தி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும். அதி பெரும்பான்மையான கட்சியை அறிவித்துவிட வேண்டும். அப்படி பார்த்தால் அடுத்த ஆண்டு பிப்ரவரி கடைசி வாரம் அல்லது மார்ச் முதல் வாரத்தில் தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை அறிவித்துவிடும். தேர்தல் தேதி அறிவித்த அன்றிலிருந்தே தேர்தல் நடத்தை முறை அமலுக்கு வந்துவிடும். அப்படி பார்த்தால் ஒரு 4 அல்லது 5 மாதங்கள் இருக்கிறது. இந்த 4-5 மாதங்கள் தான் திரு விஜய் அவர்களின் தன் வாழ்நாளில் மிக கடினமான மாதங்கள். இப்பொழுது நம் ஆளும் கட்சியான திமுக தரப்பிலிருந்து பார்ப்போம். திமுகவின் அடுத்த அஜெண்டா திரு உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக்குவது. திரு உதயநிதி ஸ்டாலினுக்கும் முதலமைச்சர் நாற்காலிக்கும் இடையே இருப்பது ஒரு வலிமையான எதிரி. அவர்தான் திரு விஜய் அவர்கள். திமுகவிற்கு அதிமுகலாம் ஒரு பொருட்டே அல்ல. அவரின் முக்கியமான எதிரியே திரு விஜய் அவர்கள்தான். அவரை எப்படியாவது அரசியல் ஆட்டத்திலிருந்து நகர்த்தியாக வேண்டும், அப்புறப்படுத்தியாக வேண்டும் என்று தன் அத்தனை அதிகாரத்தையும் பயன்படுத்தும். ஏனெனில் இப்பொழுது அரசாங்கம் திமுக கையில். இந்த சமயத்தில் விஜயை அரசியல் ஆட்டத்திலிருந்து நகர்த்தாவிட்டால், அகற்றாவிட்டால் விஜய் திமுகவின் வரலாற்றில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து, புரட்சித் தலைவி செல்வி ஜெயலலிதாவிற்கு அடுத்து மிகப்பெரிய பலம் வாய்ந்த சக்தியாகி விடுவார். ஏற்கனவே ஆகிவிட்டார். இந்த 4-5 மாதத்தை திமுக பயன்படுத்தாவிட்டால் திமுகவின் எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிடும். ஆதலால் எப்பாடுபட்டாவது விஜயை அகற்ற என்னென்ன வழிமுறைகளை பயன்படுத்த முடியுமோ அத்தனை வழிமுறைகளையும் பயன்படுத்துவார். இதில் மனிதாபிமானம், இரக்கம் இதற்கெல்லாம் அரசியலில் அர்த்தமில்லாத வார்த்தைகள். ஆகவே திமுகவின் எதிர்காலமே அவர்களின் கடைசி இந்த 4-5 மாதங்களில் தான் இருக்கிறது. திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த இந்த நேரம் என்பது மிக சரியான நேரம். ஆனால் அதே சமயத்தில் மிக கடினமான நேரமும் கூட. ஏனெனில் விஜய் எதிர்ப்பது ஒரு சாதாரண எதிரி அல்ல. மிக வலிமையான 7-8 முறை ஆட்சியில் இருந்த, தன் அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்த தெரிந்த ஒரு வலிமையான எதிரி திமுக. ஏனெனில் திமுக காமராஜரை எதிர்த்து அரசியல் செய்திருக்கிறது, இந்திரா காந்தியை எதிர்த்து அரசியல் செய்திருக்கிறது, ராஜீவ்காந்தியை எதிர்த்து அரசியல் செய்திருக்கிறது, வலிமையான தலைவரான புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை எதிர்த்து அரசியல் செய்திருக்கிறது, இரும்பு பெண்மணியான புரட்சித் தலைவி செல்வி ஜெயலலிதாவையே எதிர்த்து அரசியல் செய்திருக்கிறது. 13 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லாமல் போனாலும் கட்சியின் கட்டமைப்பை அப்படியே வைத்திருந்தது. அவர்கள் அரசியல் வரலாற்றில் ஜஸ்ட் இன்னொரு எதிரிதான் திரு விஜயாகிய நீங்கள், அவ்வளவுதான். ஆனால் அதே சமயத்தில் காலம் மேலே சொன்ன திமுகவின் எதிரியான தலைவர்களுக்கு இல்லாத ஒரு வாய்ப்பை உங்களுக்கு வழங்கியிருக்கிறது. அதுதான் திரு கருணாநிதி இல்லாத தமிழ்நாடு.
என்னதான் திரு ஸ்டாலின் திரு கருணாநிதியிடம் அரசியல் பயின்றவரானாலும் அவரளவுக்கு திறமை வாய்ந்தவர் இல்லை. அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் என்னதான் துணை முதலமைச்சர் ஆனாலும் இன்னும் முழுமையாக நிரூபிக்கப்படவில்லை. அவருக்கு இல்லாத மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு இருக்கிறது. அதுதான் மக்களிடம் மிகப்பெரிய செல்வாக்கு. அதுதான் ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய பயம், மிகப்பெரிய உறுத்தல். ஆகவே திமுகவை பொறுத்தவரை நீங்கள் கண்டிப்பாக அரசியலில் இருந்து அகற்றப்பட வேண்டியவர். அதிமுகவெல்லாம் திமுகவிற்கு பழைய எதிரி, ஒரு பொருட்டே அல்ல. நீங்கள் வலிமையானவர். ஆகவே இந்த 4-5 மாதங்களில் உங்களை அரசியலில் இருந்து அப்புறப்படுத்தும் அத்தனை உத்திகளையும் கையில் எடுக்கும். ஏனெனில் அவர்களிடம் அரசாங்கம் என்ற மிகப்பெரிய இயந்திரம் இருக்கிறது. அதை வைத்து உங்களை ஜஸ்ட் லைக் that கரும்பை பிழிவதைப் போல் பிழிந்து விடுவார்கள். அவர்களிடம் Sekar Babu, E V Velu, Duraimurugan, KN Nehru, Murthy, Ponmudi, கூடவே செந்தில் பாலாஜி என்னும் திறமை வாய்ந்த வெட்டிட்டு வான கட்டிட்டு வரும் திறமை வாய்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உங்களிடம் உங்களுக்கு ஒரு சிறு பிரச்சனை என்றால் நெல்லிக்காய் மூட்டையை அறுத்து விட்டது போல உங்களின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஆளாளுக்கு ஆளுக்கு ஒரு திசையில் ஓடிவிட்டார்கள். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். முதலில் இரண்டாம் கட்ட வலிமையான இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்குவது. சரி, இப்பொழுது உங்கள் பார்வையிலிருந்து பார்ப்போம். அடுத்த 4-5 மாதங்களில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? இந்த 4-5 மாதங்களில் நீங்கள் புத்திசாலித்தனமாக காயை நகர்த்தினால் 2031 மே 10 நீங்கள் தான் கவர்னர் மாளிகையில் ஜோசப் விஜயாகிய நான் முதலமைச்சராக பதவியேற்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. சரி, உங்களுக்கும் முதலமைச்சர் நாற்காலிக்கும் இடையில் இருப்பது இந்த 4-5 மாதங்கள் நீங்கள் எடுக்கப் போகும் முடிவுகள். திமுகவின் ராஜதந்திரங்கள், கூடவே திரு ஸ்டாலின் அவரின் அடுத்த முதல்வராக களமிறங்க காத்திருக்கும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும். இந்த திமுக அரசாங்கம் உங்களை பிப்ரவரி முதல் வாரம் அல்லது ஜனவரி இறுதி வாரம் எப்படியாவது உங்களை இந்த அரசாங்கம் சிறையில் அடைத்துவிடும். காரணம் ஏனென்று வெளிப்படையாக இப்பொழுது சொல்ல முடியாது. ஏனால் விஷயம் உச்சநீதிமன்றத்தில். ஒரு 4-5 நாட்களில் நீங்கள் வெளியே வந்து விடுவீர்கள். என்றாலும் இந்த 4-5 நாட்களில் உங்கள் கட்சியினரை இந்த அரசாங்கம் கபலீகரம் செய்துவிடும். ஆகவே நீங்கள் தனித்து நிற்பதை விட இரண்டு வழிகளில் இந்த 4-5 மாதங்களை ஜெயிக்க வேண்டும். ஒன்று, எதிரிக்கு எதிரி நண்பன் என்ற நடைமுறையை பயன்படுத்தி உங்களின் வலிமையான எதிரியை ஜெயிக்க அவர்களின் முன்னாள் வலிமையான எதிரியான அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது மத்திய அரசு உங்களை கைவிடாது, எப்படியும் காப்பாற்றுவீர்கள். அல்லது எதிரியின் வலிமையை குலைக்க வேண்டும். அதாவது காங்கிரஸை எப்பாடுபட்டாவது உங்கள் கூட்டணிக்கு கொண்டு வந்து விட வேண்டும். இதிலும் ஒரு ஆபத்து இருக்கிறது. ஏனெனில் மத்திய அரசான திரு மோடி அரசின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். கரூர் சம்பவத்தை வைத்து உங்களை மிரட்ட பார்ப்பார்கள். இருந்தாலும் திமுக அளவுக்கு இறங்க மாட்டார். நீங்களே நேரடியாக திரு அமித்ஷாவிடம் போய் அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைத்துக் கொண்டு போட்டியிடுவோம் என்று பேசினால் அவர்கள் உங்களை ஏற்றுக்கொண்டு விடுவார்கள். இந்த கரூர் சம்பவம் உங்கள் அரசியல் வாழ்வில் எப்போதும் தலைக்கு மேலே தொங்கும் கத்தி போல எப்போது வேண்டுமானாலும் தலையில் இறங்கலாம். மெல்ல மெல்ல புத்திசாலித்தனமாக காயை நகர்த்தினால்தான் அந்த கத்தி விலகும். இப்பொழுது உங்கள் வார்த்தையிலே சொல்கிறேன், 2026இல் தவெகவிற்கும் திமுகவிற்கும் இடையேதான் போட்டி. அவர்கள் உங்களை அழிக்க பார்ப்பார்கள். நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? காத்திருக்கிறோம். மக்களின் மாபெரும் செல்வாக்கு உங்களுக்கு இருக்கிறது. அதுதான் உங்கள் ஆயுதம். அதை வைத்து தான் நீங்கள் காயை நகர்த்தி இந்த 4-5 மாதத்தை ஜெயிக்க வேண்டும். நன்றி திரு விஜய் அவர்களே. நன்றி மக்களே.